வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். வேவ்ஸ் மாநாடு படைப்பாளிகளுக்கு உலகளாவிய இணைப்பை ஏற்படுத்தும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மூன்றாயிரத்து ஐநூறு புதிய பேருந்துகள் இயக்கப்படுவதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அர்ஜூன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஈஸ்டர் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. புனித வெள்ளியன்று சிலுவையில் அறையப்பட்ட இயேசுபிரான் மூன்றாம் நாளன்று உயிர்த்தெழுந்த தினம் உலகெங்கும் ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கிறிஸ்தவ மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்நாள் தன்னலமற்ற அன்பு மற்றும் சேவையை உணர்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இயேசுபிரானின் வாழ்க்கை மக்கள் அனைவரும் உண்மை, நீதி மற்றும் கருணையை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதாகவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இயேசுபிரானின் போதனைகள் நல்லிணக்கத்துடன் கூடிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதை மக்களுக்கு உணர்த்துவதாக தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் தமிழகம் மற்றும் வெளிமாநிலங்களிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயம் உலக பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் புனித பயணிகளாகவும் சுற்றுலாவாகவும் வந்து செல்கிறார்கள். கிறிஸ்தவர்களின் புண்ணியத்தலமாக விளங்கும் வேளாங்கண்ணியில் இன்று அதிகாலை ஈஸ்டர் பண்டிகையொட்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதற்காக பேராலயத்தின் கலையரங்கில் நேற்று இரவு பதினொன்று முப்பது மணி முதல் பாஸ்கா திருவிழிப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து இயேசு உயிர்த்தெழுந்ததை உணர்த்தும் வகையில் பாஸ்கா ஒளி ஏற்றப்பட்டது. பின்னர் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரையில் ஈஸ்டர் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த சிறப்பு பிரார்த்தனையில் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் வந்திருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஈஸ்டர் பண்டிகையினையொட்டி இன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையில் வேளாங்கண்ணி பேராலயத்தில் தமிழ், மலையாளம், கொங்கனி, தெலுங்கு, ஆங்கிலம், இந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெறுகிறது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
உலக ஒலி ஒலி பொழுதுபோக்கு மாநாடான வேவ்ஸ் படைப்பாளிகளுக்கு உலகளாவிய இணைப்பை ஏற்படுத்தும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மும்பையில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் பங்கேற்க ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பதிவு செய்திருப்பதன் மூலம் இந்தியாவின் படைப்பாற்றல் பொருளாதாரம் பெரும் வளர்ச்சியடையும் என்றார். இத்துறையில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் புதிய வாய்ப்புகளை உருவாக்கியுள்ள அதேவேளையில் பல்வேறு சவால்களையும் ஏற்படுத்தியிருப்பதாக அவர் கூறினார். ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு தொழில்துறையினருக்கு வேவ்ஸ் மாநாடு ஒரு சர்வதேச வாய்ப்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இத்துறையில் புதுமை கண்டுபிடிப்புகளை மேற்கொண்ட சாதனையாளர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட இருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இத்தேர்தலில் பிஜேபி சட்டப்பேரவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிக்கும் என்றும் திமுக இதுவரை இல்லாத தோல்வியை சந்திக்கும் என்றும் கூறினார். இக்கூட்டத்தில் பேசிய பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குச்சாவடி அளவிலான பணிகளை கட்சித் தொண்டர்கள் இப்போதே தொடங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகம் முழுவதும் பழைய பேருந்துகளுக்கு மாற்றாக மூன்றாயிரத்து ஐநூறு புதிய பேருந்துகள் இயக்கப்படுவதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மதுரையில் புதிய பேருந்துகளின் சேவையை தொடங்கி வைத்து போக்குவரத்து தொழிலாளர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணைகளை வழங்கி அவர் பேசினார். முன்பு நஷ்டத்தில் இயங்கி வந்த போக்குவரத்துத்துறை வளர்ச்சி பெற்று தற்போது சீரான நிலைக்கு வந்து கொண்டிருப்பதாகவும் அவர் கூறினார். நாடு முழுவதும் உள்ள சிறந்த போக்குவரத்து கழகங்களுக்கான விருதுகளில் தமிழக அரசு போக்குவரத்துக் கழகங்கள் பத்தொன்பது விருதுகளை பெற்றிருப்பதாகவும் திரு சிவசங்கர் குறிப்பிட்டார். கோடை விடுமுறையொட்டி கொடைக்கானல் வரும் சுற்றுலாப் பயணிகளுக்கென பல்வேறு சிறப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் தெரிவித்துள்ளார். கொடைக்கானலில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஏற்பாடுகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சுற்றுலாப் பயணிகளின் வசதிக்காக கட்டணமில்லா தொலைபேசி சேவையும் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக கூறினார்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளுக்கு கூடுதல் அடிப்படை வசதிகளை உறுதி செய்யும் பொருட்டும் டிராபிக், கழிப்பறை மற்றும் குடிநீர் வசதி போன்ற அடிப்படை தேவைகளை சுற்றுலா பயணிகளினுடைய வருகையை பொறுத்து அதிகரிக்கும் வகையில் போன சம்மர் சீசனை விடவும் இந்த சீசனுக்காக சிறப்பு ஏற்பாடுகள் நம்ம ஏற்கனவே நிறைய பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. அதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா நம்முடைய கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையத்திற்குரிய ஒரு டெம்பரரி பஸ் ஸ்டாண்டு டெம்பரரி பார்க்கிங்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். சாலையோர பார்க்கிங்கான வசதிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு அறை வந்து கொடைக்கானல் நகராட்சி அலுவலகத்துல இந்த ஒரு வாரத்துல ஒரு ட்ரையல் பேசிஸ்ல தொடங்கி இருக்காங்க. ரெண்டு முக்கியமான விழாக்கள் வந்து நம்ம கொடைக்கானல்ல சம்மர் சீசன்ல நடக்கும். ஒன்னு வந்து மலர் கண்காட்சி, இன்னொன்னு கோடை விழா. ஸோ இது ரெண்டுக்கான ஏற்பாடுகளும் தோட்டக்கலைத்துறையின் சார்பாகவும் சரி சுற்றுலாத்துறையின் சார்பாகவும் முன்னேற்பாடுகள் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
இருவரிச் செய்திகள். ஈஸ்டர் பண்டிகையொட்டி யுக்ரைனுக்கு எதிரான தாக்குதல் இன்று ஒருநாள் நிறுத்தப்படும் என்று ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் அரபு நாடுகளின் எண்ணெய் அல்லாத ஏற்றுமதி பெருமளவு பாதிக்கப்படும் என்று மேற்காசியாவுக்கான ஐ நா பொருளாதார மற்றும் சமூக ஆணையம் தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூர் பகுதியில் நான்கு பெண்கள் உட்பட இருபது நக்சலைட்டுகள் சரணடைந்தனர். தலைநகர் தில்லியில் நிலவும் தண்ணீர் பற்றாக்குறையை போக்கும் வகையில் ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட ஆயிரம் டேங்கர் வாகனங்களில் தண்ணீர் விநியோகிக்கும் பணியை முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா இன்று தொடங்கி வைக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் சேர்வைக்காரன் மடம் பகுதியில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு எஸ் எஸ் சுந்தர் பங்கேற்று மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் மேல்தாங்கல் கிராமத்திலும் சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் சட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. மதுரையில் பொது இன்சூரன்ஸ் நிறுவன ஓய்வூதியதாரர் சங்கத்தின் வெள்ளி விழா மாநாடு நடைபெற்றது. திருப்பத்தூரில் ஏரியில் குளிக்கச் சென்ற பனிரண்டு வயது சிறுவன் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை சுற்றுவட்டாரப் பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் பெய்த பலத்த மழை காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்தன. சென்னை முத்தையால்பேட்டை பகுதியில் ஆன்லைன் வர்த்தகத்தில் எண்பத்து எட்டு லட்சம் ரூபாய் அளவிற்கு மோசடி செய்த நபர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அர்ஜூன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். I P L cricket போட்டியில் ராஜஸ்தான் அணியை இரண்டு ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணி வென்றது. ஜெய்ப்பூரில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பது ரன் எடுத்தது. நூற்று எண்பத்தோரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்து எட்டு ரன் எடுத்து தோல்வியடைந்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் பஞ்சாப் பெங்களூரு அணியையும் சென்னை மும்பை அணியையும் எதிர்கொள்கின்றன. தேசிய நடைப்போட்டியில் உத்தரப்பிரதேசத்தின் ராம் பாபு தங்கப்பதக்கம் வென்றார். சண்டிகரில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் முப்பத்தைந்து கிலோமீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை வென்று தேசிய சாதனையையும் படைத்தார். இப்போட்டியில் சந்தீப் குமார் வெள்ளிப் பதக்கத்தையும் விஜய் ஓம்கார் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் முப்பத்து நான்கு கிலோமீட்டர் பிரிவில் பாயல் தங்கப் பதக்கத்தையும் மஞ்சுராணி வெள்ளிப் பதக்கத்தையும் ரமன்தீர் கவுர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் இருபது கிலோமீட்டர் பிரிவில் தமிழகத்தின் செர்வில் செபாஸ்டின் தங்கப்பதக்கம் வென்றார்.
மகாராஷ்டிரா ஒபன் செஸ் போட்டி இன்று புனேயில் தொடங்குகிறது. மதுரையில் நடைபெற்ற ரயில்வே கோட்ட அளவிலான கபடிப் போட்டியில் திருச்சி கோட்டம் சாம்பியன் பட்டத்தை வென்றது. மதுரை கோட்டம் இரண்டாவது இடத்தை பிடித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். வேவ்ஸ் மாநாடு படைப்பாளிகளுக்கு உலகளாவிய இணைப்பை ஏற்படுத்தும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியமைக்கும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மூன்றாயிரத்து ஐநூறு புதிய பேருந்துகள் இயக்கப்படுவதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அர்ஜூன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.